வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன்கள். நீங்கள் எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த வயசில் இருக்கிறீங்க, அந்த வயசுக்கு என்ன தசை நடக்குது, அதாவது பதினாறு வயசுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குதோ அந்த தசா புத்தி நடக்கக்கூடிய கிரகத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோச்சார கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வயதினருக்கும் தனித்தனி தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கடகராசிக்கு புதன் தசை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது இருபத்தஞ்சை விட நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்குமா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன்னா கடகராசியில் மூன்று நட்சத்திரங்கள், புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் ஏன்னா அஷ்டம சனியை கடந்திருக்கிறீங்க. அஷ்டம சனியிலேருந்து இன்னும் ஒரு சில பேருக்கு விடுதலை கிடைக்கல. ஏன்னா சனி பெயர்ச்சி ஆனாது. அந்த சனி பெயர்ச்சி ஆன பிறகு சனி பகவான் வந்து மீனராசியில் வக்கரம் ஆயிட்டாரு. வக்கர நிவர்த்தி ஆன பிறகு தான் உங்களுக்கு அந்த மாற்றங்கள் கிடைக்கும். அப்போ வக்கர நிவர்த்தி ஆயிட்டார், அதாவது நவம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். இப்போது நேரடியாக இப்போ தான் பயணம் பண்ண போகிறார் மீனராசியில். உறுதியான பயணம், சனியுடைய பயணம். இப்போ தான் ஒன்பதாம் இடத்தோட பலன்கள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதுக்கு தசா புத்தி அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து சப்போர்ட் பண்ணணும். அந்த தசா புத்தி தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கணும். யோகம் கொடுக்கக்கூடிய தசையாக இருக்கணும். அப்படி இல்லை அவயோகம் கொடுக்கக்கூடிய தசையாக இருந்து மறைமுக சுப தொடர்பில் இருந்து, அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் மறைஞ்சிருந்து நல்லது பண்ணணும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இது பேர் வந்து மறைமுக சுப தொடர்பு. அதாவது ஒரு கிரகம் வந்து கெட்டு போய் கெட்டு போய் இல்லை மறைமுகத்தில் இருந்து, அதாவது அவயோக கிரகங்கள் மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்து தசை பண்ணா சிறப்பு. இது நன்மை செய்யாத கிரகம். இந்த புதன் அப்படிங்கிறது நன்மை செய்யாத கிரகம். இந்த ராசிக்கு வந்து பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். சந்திரனோட வீட்டுக்கு இந்த புத பகவான் நன்மை செய்யாது, புதனுடைய வீட்டுக்கு சந்திரன் நன்மை செய்யாது. கிரகங்கள் ஒரு வீட்டுக்கு மறைவு ஸ்தான அதிபதியாக வந்துச்சுனாக்கா அந்த கிரகம் நன்மை செய்யாது. இப்போ மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த கிரகங்கள், இது மாதிரியான கிரகங்கள் இருக்கு இல்லையா, இந்த வீட்டு அதிபதிகள் நன்மை செய்யாது. இப்போ மூணாம் இடமா வந்துடுறாரு, பன்னெண்டாம் இடமா வந்துடுறாரு இவர். அப்போ நன்மை செய்யாத கிரகம் அஷ்டம சனி காலகட்டத்தில் இன்னும் நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். இப்போ அது விடுதலை ஆகி போச்சு. இப்போ வந்து சனி பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல, ராசிக்கு பன்னெண்டில் குரு பகவான் இருந்து இப்போ ஜென்ம ராசிக்கே வரார், உச்ச வீட்டுக்கு வரார். அதாவது நன்மை செய்யக்கூடிய கிரகம், மிகப்பெரிய யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த ராசிக்கு.
ஜென்ம ராசியில் குரு இருக்கிறது வனவாசம்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் அந்த கிரகம் வந்து லக்ன யோகராக இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தில் பெருசாக கஷ்டத்தை கொடுக்காது. ஏன்னா ராசிக்கு யோகாதிபதி ராசியில் வந்து உச்சமாகிறது அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. உங்களுடைய லக்னம் வேறு லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகாதிபதி அப்படி இல்லைனாக்கா அந்த லக்னத்துக்கு மறைவு ஸ்தானத்தில் இல்லாமல் நல்ல ஒரு இடத்துல அமர்ந்திருந்தால், ஆட்சி உச்சத்தில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, சுப தொடர்பில் இந்த குரு பகவான் இருந்துச்சுனாக்கா நிறைய மாற்றங்களை கொடுத்துரும் இந்த வருஷத்தில். எனக்கு தெரிஞ்சு என்னன்னாக்கா சனியுடைய பாதிப்பு கிடையாது, அதுவே ஒரு எண்பது பர்சன்டேஜ் உங்களுக்கு வெற்றி தான். புதன் தசைங்கிறது அடுத்த ஒரு வாய்ப்புன்னு வச்சுங்களேன். ஏன்னா இந்த நன்மை செய்யாத கிரகம் இது எந்த வயசில் வரும், இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி நன்மை செய்யும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தசா இருப்பு இப்போ வந்து நான்கு வருடங்கள் தான் இருக்கும். புனர்பூச நான்காம் பாதம் அப்படிங்கிறதுனால இது மூன்று வருடம் தசாபுத்தி இருப்புகள் எடுத்துட்டா கூட பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. பிறகு மூன்று ப்ளஸ் பத்தொம்போதுனா இருபத்தி ரெண்டு. அப்போ இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து முப்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் பதினேழு வருடங்கள் இந்த புதன் தசை புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி இருப்பு, அதாவது பத்தொம்போது வருடங்கள் சனி தசை அப்படின்னாக்கா உங்களுடைய வயது எப்படி, அதாவது அந்த தசாபுத்தி இருப்புக்கள் இருக்கு இல்லையா, அது எத்தனை வருடம் வரைக்கும் இருக்குது. நான்கு வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்கள் எடுத்துட்டா கூட நான்கு ப்ளஸ் வந்து ஒரு பதினேழு அப்படின்னாக்கா இருபத்தி ஒன்று இல்லைன்னா இருபத்தி ரெண்டு அப்படி வரும். நான்கு வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்கிறவங்களுக்கு. இப்போ பதினாறு வருடங்கள் இருக்கிறவங்களுக்கு பதினாறு ப்ளஸ் பதினேழுனாக்கா முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் இந்த புதன் தசை பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். சென்டர் பகுதியில் பத்து வருடம் இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் இந்த புதன் தசை அப்படிங்கிறது வரும். உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறேன் முதல்ல எந்த வயசில் உங்கள் தசாபுத்தி இருப்புகளுக்கு ஏற்ற மாதிரி வரும் அப்படின்ட்டு. ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தை பருவத்திலே போயிடும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில பேருக்கு வந்து ஆயில நட்சத்திரம் வந்து ஆறு மாதங்கள் தசாபுத்தி இருப்புகள் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ரெண்டு வருடங்கள், அப்படி இல்லைனாக்கா பத்து வருடங்கள், பதினாறு வருடங்கள் இப்படியும் இருக்குது. அப்போது எந்த வயது வரைக்கும் உங்களுக்கு தசாபுத்தி இருப்புகள் இருக்கோ அது வரைக்கும் இந்த புதன் தசை நடப்பில் இருக்கும். அது உங்கள் சுய ஜாதக தசாபுத்தி இருப்பை நீங்கள் பார்த்துங்க. இருந்தாலும் படிக்கிற காலகட்டத்திலேருந்து போயிடுவோம் ஒரு முப்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும். இப்போ பதினாறுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் புதன் இந்த தசையானது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாடாப்படுத்தியிருக்கும். நிறைய பேருக்கு வந்து மனசஞ்சலங்களை கொடுத்துருக்கும், மனசு சார்ந்த பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம். அதாவது லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அது பெரிய வந்து ஒரு மனக்கசப்பு தான். அதாவது மனசார்ந்த பிரச்சனை தான் அது. என்னை பொறுத்த வரைக்கும் லவ் அப்படிங்கிறது ஒரு கெட்ட நேரத்தில் வர்றது தான். அதாவது சனி பகவான் ஆறாம் இடத்துல, ஏழாம் இடத்துல, எட்டாம் இடத்துல வரும்போதெல்லாம் அதை கொடுத்து காலி பண்ணி விட்டுரும். இது வரைக்கும் இருக்காது. இதுக்கு முன்னாடியெல்லாம் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க.
அது மட்டும் இல்லாமல் படிப்பில் நிறைய உங்களுக்கு மந்த நிலை, இது வரைக்கும் நிறைய தோய்வுகள், அதாவது நிறைய அரியர்லாம் வச்சிருக்கலாம். நல்லா படிச்சிருந்தவங்க கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் நிறைய டல்லாக இருப்பாங்க. எதை எடுத்தாலும் தோல்வி, எதை எடுத்தாலும் விரக்தி, படிப்பில் சரியாக இல்லை. ஏன்னா நல்லா படிக்கிற பசங்க கூட இது வந்து பெற்றோர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும், மன உளைச்சல்களை கொடுத்துருக்கும். இது எல்லாமே இப்போ கிளியர் ஆகிடும். இந்த வருஷத்தில் வந்து புதன் தசை அவயோக தசை தான் இல்லைன்னு சொல்லலை, யோகம் செய்யாத தசை தான் இல்லைன்னு சொல்லலை. படிப்பில் உங்களுக்கு பெருசாக டிஸ்டர்ப் பண்ணாது. படிக்கிற காலகட்டத்தில் இப்போ பண்ணதெல்லாம் வந்து சனி பகவான் தான். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துக்கு போனதுலேருந்து ஆறு ஏழு எட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மோசமான இடம். இதெல்லாம் சனி வந்து இப்போ தசை சரி இல்லைன்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுத்துருக்கு. நிறைய பேருக்கு படிப்பு தடை, இது மாதிரி மந்த நிலை, அது மாதிரி சொல் பேச்சு கேட்காம இருக்கிறது, அது மாதிரிலாம் கொடுத்துருக்கலாம். ஒரு சில பேருக்கு தசை நல்லா இருந்துச்சுனாக்கா அவங்களுக்கு நல்லா பிக்கப் ஆயிருக்கும், படிப்பெல்லாம் பரவாயில்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்வாங்க. இது வந்து தசை நல்லா இருக்கிறவங்களுக்கும் தசை நல்லா இல்லாதவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்கனாக்கா தசை சரியில்லை, பின்னாடி உங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ வந்து சனி வந்து ஒரு அலர்ட் பண்ணிட்டு போகிறார். எந்த தசையாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனி வர்றதுக்கு முன்னாடி ஆறு ஏழு எட்டில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்தது படிப்பு. ஏன்னா படிக்கிற வயசில் வரும்போது கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுத்தது அப்படின்னாக்கா பின்னாடி வரக்கூடிய தசைகள் உங்களுக்கு சரியில்லை. அதே மாதிரி உங்கள் சுயஜாதகத்தில் சனி பகவானும் அமர்ந்த இடம் சரி இருக்காது. அப்போ வாழவே முடியாதா அப்படின்னு கேட்டுறாதீங்க, அப்படி கிடையாது. வாழ்றது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் வந்து இப்போ தான் நீங்கள் சுதாரிக்கணும், இப்போ தான் நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுக்கணும் படிப்பு ரீதியாக. பின்னாடி வரக்கூடிய அவயோக தசைகள், கஷ்டப்படக்கூடிய தசைகள், அப்படி இல்லைனாக்கா ஏழரை சனி, அஷ்டம சனி. இதுக்கப்புறம் அஷ்டம சனியெல்லாம் வந்து உங்களுக்கு இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு தான் வரும்னு வச்சிங்களேன், இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே தான். ஏழரை சனி அப்படிங்கிறது இன்னொரு ஏழரை வருஷம் கழிச்சு வரும். அதாவது ஒன்பது பத்து பதினொன்று இந்த மூணு இடம் இருக்கு இல்லையா, இது ஏழரை வருஷங்கள் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாது. அதுக்கப்புறம் அந்த ஏழரை வருஷம் ஆரம்பிக்க இல்லையா ஏழரை சனி அப்படிங்கிறது. இந்த ஏழரை வருஷத்துல நீங்கள் எதெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணணுமோ பின்னாடி வரக்கூடிய தசைகள் உங்களை கெடுக்காத அளவுக்கு படிப்பை எந்த அளவுக்கு படிக்கணுமோ படிச்சிங்க, எந்த அளவுக்கு அனுபவத்தை கையில் வச்சுக்கணுமோ அந்த அளவுக்கு அனுபவத்தை கையில் வச்சுங்க. என்னன்னா எல்லாமே இருக்குது, இன்றைக்கி உலகமே நம்ம கையில் இருக்குது, நம்ம மொபைலுக்குள்ளே இருக்குது. படிப்பு சம்மந்தமாக நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும், அந்த அளவுக்கு வந்துடுச்சு. அதனால் நீங்கள் தேடுங்க, எல்லாத்தையும் தேடுங்க. படிப்பு சம்மந்தமாக, எதிர்காலம் சம்மந்தமாக நம்ம எப்படி இருக்கணும், என்ன நிலையை அடையணும். அதாவது இப்போ மட்டும்தான், அதாவது தேடிட்டே இருக்க போகிறதில்ல. நீங்கள் வந்து நாற்பது ஐம்பது வயசு வரைக்கும் தேடிட்டே இருக்க போகிறதில்ல. பதினாறுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு படிச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் ஃப்ரீ ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கங்களேன், வரக்கூடிய தசைகள் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தா கூட பெருசாக உங்களுக்கு வலியும் வேதனையும் இருக்காது. ஏன்னா படித்தவங்களும் கஷ்டப்படுறாங்க இல்லைன்னு சொல்லலை. தொழிலதிபர்கள்லேருந்து பெரிய பெரிய கோடீஸ்வரர்லாம் வந்து இந்த சனியோடைய ஆட்டத்துக்கு வந்து கொஞ்சம் இடம் கொடுத்துறாங்க, வேறு வழி இல்லை. ஏன்னா அது என்ன பண்ணுனே சொல்ல முடியாது. நிறைய வந்து எங்கே டுஸ்ட்டு வைக்குன்னு சொல்ல முடியாது. அதாவது வரும்போது தசை வரும்போதோ அவயவ தசைகள் வரும்போதோ அப்படி இல்லை ஏழரை சனி அஷ்டம சனி வரும்போதோ உங்களுக்கு முன்கூட்டியே ஒரு ஒரு நல்லதும் நடக்கலாம், ஒரு சிம்டம்ஸ் எதனா காட்டலாம். அதை வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. நம்ம மனிதன், கடவுள் கிடையாது நமக்கு அந்த அளவுக்கு வந்து. அதனால் என்ன நடக்குதுன்னே தெரியாத கொண்டுட்டு போய் பிரச்சனையில் சிக்க விட்டுரும். அதனால சுதாரிப்பு இருக்கணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு அனுபவ ரீதியாக ஒரு படிப்பு, ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு எண்ணங்கள், தெளிவான பாதைகள் இருக்கணும் அப்படின்னா படிப்பு முக்கியம். அதனால் இந்த வயசில் அதை எடுத்துருங்க, நல்லா இருக்கும். உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய அவயோக தசைகள் உங்களுக்கு அவ்வளோ கஷ்டத்தெல்லாம் கொடுக்காது. அப்போ தப்பிக்கலாம், மூட நம்பிக்கைக்குள்ளே போக முடியாது, தவறான பாதைக்குள்ளே போக மாட்டோம், தவறான தொடர்புக்குள்ளே இருக்க மாட்டோம், தவறாக யாரையுமே இது பண்ணிக்க மாட்டோம். அதனால் நேர்மையான வழியில் போகணும் அப்படின்னா படிப்பு ரொம்ப முக்கியமானது. இந்த இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே முப்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் வேலையில் இருக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் வேலையில் நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்தது. வேலை சரியான வேலை அமையல, சரியான ஒரு இடம் அமையல, வேலை அமைஞ்சாலும் அந்த வேலையில் வந்து நிறைய சிக்கல், நெருக்கடி, தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத பிரச்சனை, இது மாதிரி பண பிரச்சனையும் கொடுத்துருக்கும் வேலையில் இருக்கிறவங்களுக்கு. முதல்ல வேலை, அதுக்கப்புறம் தொழில், அதுக்கப்புறம் திருமண வாழ்க்கை, அது மாதிரி பார்ப்போம். என்னென்னா இந்த வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் இந்த காலகட்டங்கள் இருக்காது. சனியுடைய டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. இப்போ புதன் தசையில் இருக்கிறவங்களுக்கு சனியுடைய பாதிப்பு எப்பவுமே கிடையாது. இதுக்கப்புறம் ஏழரை வருஷத்துக்கு உங்க கிட்டவே வரமாட்டாப்புல. அந்த ஏழரை வருஷம் கழித்து அப்போ என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு அவர் வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு அந்த பாதிப்புகளை கொடுப்பாரு, இல்லை நல்லதையும் கொடுப்பார். அது வந்து ஏழரை சனி. ஏழரை சனி எல்லாருக்குமே பொங்கு சனி, அதாவது ரெண்டாவது சனி, அதாவது வந்து நல்ல நல்லது செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை தசை நல்லா இருந்தால் தான் நல்லது செய்யும். தசை சரியில்லைன்னாக்கா அது சரியில்லை தான். அதுதான் கர்மா அப்படிங்கிறது, உங்கள் ஜாதக அடிப்படை அப்படிங்கிறது. இது மட்டும் இல்லாமல் இப்போ வேலையில் ஒரு சில பேர் நல்ல ஒரு வேலை தேடிட்டு இருப்பீங்க. இப்போ வேலை கன்ஃபார்மாக அமையும். இந்த வருஷத்தில் வேலை வாய்ப்பு உண்டு. கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு தான் நல்ல ஒரு முன்னேற்றம். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வீடியோலாம் பார்க்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு பிஸி ஆகிடுவீங்க. அதாவது நிறைய உங்களுக்கு வந்து இதை தேடினே இருந்தீங்க இல்லையா, இவ்வளோ நாள் ஏதாவது நல்லது நடக்காதா, யாராவது நல்ல வார்த்தை சொல்ல மாட்டாங்களா, பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ட்டு தேடினே இருந்தீங்க இல்லையா. ஒரு மூணு நாலு வருஷமாக நீங்கள் தேடி இருக்கலாம். எந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுத்தாலும் அந்த வீடியோ இதில் வந்து யூடியூப்லலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சோசியல் மீடியாவில் என்ன கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து செல்லுபடி ஆகாது. ஓரளவுக்கு மனசு சந்தோஷமாக இருந்திருக்கலாம். அந்த பாசிட்டிவ் வைப் அப்படிங்கிறது அது அப்புறப்பட்ட கதை, அது பிஸ்னஸ்ஸு. இங்கே பாசிட்டிவ் வைப்பெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. என்னென்னா தேடி வர்றது ஒரு ஒரு ரிலீஃப், ஒரு ஆலோசனை. இப்போ வந்து நம்ம இதில் பார்த்துக்கிறோம், ஓ இது இப்படி தான் இருக்குமா, ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடியே இது தெரிஞ்சு போகுது, ஓ இந்த தசை இப்படி தான் இருக்குமா, அப்போ நாம் என்ன பண்ணணும், நம்ம எப்படி இருக்கணும், அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து அதை சரிப்படுத்திக்கணும் உங்களோட தொழில், வேலை வாய்ப்பு, திருமண வாழ்க்கை எல்லாமே. அப்போது வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றங்கள். இப்போ திடீர் வேலை கிடைக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஷ்டம சனி முடிஞ்ச உடனே நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்பாங்க, அதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த ஒரு பதிலும் வந்திருக்காது. ஆனால் அஷ்டம சனி முடிஞ்ச பிறகு பதிலாம் வந்திருக்கும், கிட்ட வந்து கட்டாயிருக்கும். அது எப்போனாக்கா ஜூலை மாதத்துலேருந்து. ஏன்னா சனி வக்கரமாயிட்டார் உடனே. இப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த ஜனவரியிலிருந்து எடுத்துக்கலாம். ஜனவரி பிப்ரவரியிலிருந்து வேலை வாய்ப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம், வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, இல்லை ப்ரொமோஷன் கேட்டிருந்தால் ப்ரொமோஷன், எங்கே இருந்தாலும் சரி ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்க்குற ப்ரொமோஷன் கிடைக்கல, தடையாக இருக்குது, நிறைய பேர் வந்து ஆப்போசிட்டாக உட்காடுறாங்க, எனக்கு வந்து எதிர்பார்க்குறாங்க, இது எல்லாமே வந்து இப்போ கிளியர் ஆகும். வேலை சார்ந்து எல்லாமே முன்னேற்றங்கள். இதுக்கப்புறம் உங்களுக்கு ராஜ வாழ்க்கை தான். இப்போ தொழில் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அடி மேலே அடி. நிறைய பேருக்கு வந்து தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து மணியெல்லாம் லாக் ஆகிருக்கு, பணம் கொடுத்த பணம் வரலை, கடன் வாங்கின கட்ட முடியல, நிறைய இது மாதிரி நிறைய நெருக்கடிகளை கொடுத்துருந்தது புதன் தசை. புதன் தசை தான் நன்மை செய்யாதுன்னு நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேனே. ஆனால் இந்த அஷ்டம சனியிலையும் ஒரு சில பேருக்கு வந்து கிரகங்களுடைய சேர்க்கை அதுலேயே வந்து ஒரு சில பேர் நல்லா இருப்பாங்க. அஷ்டம சனி முடிஞ்ச பிறகு வேலையில் பிரச்சனை வந்திருக்கும். இன்னொன்று என்னன்னாக்கா அஷ்டம சனி முடிஞ்ச பிறகும் நல்லா இருப்பாங்க, அப்படியும் இருக்குது. ஏன்னா சேர்ந்த கிரகங்கள், அந்த புதன் பகவான் வந்து சேர்ந்த கிரகங்கள், அவர் கெடுதல் பண்ணாத அமைப்பில் சேர்ந்துட்டாருனாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது. அஷ்டம சனி வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, பின்னாடி ஏழரை சனி தான் பார்க்கணும். நீங்கள் அஷ்டம சனியெல்லாம் உங்களுக்கு நல்லா இருந்திருக்கும் ஒரு சில பேருக்கு. இது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். தொழிலில் கொஞ்சம் பார்த்துக்கணும். நீங்கள் வந்து இப்போ விழுந்துட்டீங்க, எந்திரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லலை. மெதுவாக எந்திரிச்சு அது ஒரு ஒரு இதுவாக இருந்து இதுக்கப்புறம் எப்படி போகலாம் அப்படின்னு முடிவு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த முடிவெல்லாம் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். யாராவது உதவி பண்ணுவாங்க கவர்மெண்ட் ரீதியாக, அதாவது லோன் எதனா கேட்டிருந்தீங்கன்னாக்கா பேங்க் அது இதுன்னு ஏதோ ஒரு உதவிகள் கேட்டிருப்பீங்களே, அந்த தொழில் ரீதியாக உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். பண வரவு கொடுக்கும், பண வரவு கன்ஃபார்மாக கொடுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதத்துக்கு பிறகு. ஏன்னா குரு உச்சமாகிறது வந்து ஜூன் மாதத்தில் வராரு, அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு நல்ல பண வரவை கொடுப்பார் இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. இது தொழில் சம்பந்தமாக இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நல்லது நடக்கும் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு. திருமண வாழ்க்கையில் நிறைய நெருக்கடிகள், திருமணம் சார்ந்து நிறைய முன்னேற்றம் இல்லாமல் திருமணமே நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா புதன் தசை முப்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் நடக்குது அப்படின்னா ஒரு சில பேருக்கு வந்து முப்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் திருமணம் கொடுக்காது, முப்பத்தி ஒம்பதுல தான் திருமணத்தையே கொடுக்கும். புதன் தசை முடியும் போது தான் கொடுக்கும். அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து, எல்லாருக்கும் சொல்லலை. குரு வக்கரமாக இருந்தால் அவங்களுக்கு வந்து இருபத்தேழுக்குள்ள திருமணம் நடக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் குரு வக்கரமாக இல்லைன்னாக்கா இருபத்தேழுக்குள்ள தாராளமாக திருமணம் நடக்கும், உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இருபத்தேழுலேருந்து முப்பது முப்பத்தி ஒன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா திருமண ரீதியாக யார் யாரெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களா இந்த ஆண்டில் திருமணம் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். திருமண ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும், வளர்ச்சி தான். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சரி, இப்போ டைவர்ஸ்க்காகலாம் நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்து சொல்ல முடியாமல் இருப்பாங்க வெளியே. இது வந்து அப்படி தான் போயிட்டுருக்கோம். இப்போ கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லைன்னா அந்த ஒற்றுமை பிறக்கும். டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னாக்கா அந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள்லாம் வந்து இப்போ தீர்வாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மறுவாழ்க்கை அமைச்சிக்கணும் அப்படின்னாக்கா இப்போ அமைச்சிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு மட்டும் இல்லை, எல்லாமே ரிலீஃப் தான் உங்களுக்கு. திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் முதல் கொண்டு என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அத்தனையும் சாதிக்கலாம் இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள்.
நன்றி.